இதால போனா அப்படி சுற்றி வரும்னே. இது என்ன கடும் தாப்பமா இதுக்குள்ள? கடும் தாப்பமா அது?
கிடைக்கணும்
வா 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 வா
போண்டா
வா. டேய் டேய் டேய், என்னடா அவன் ஒரு டீசெண்டாக போகிறான் அங்கே வேறு. தண்ணி தரமாக உடாக்கிதுடா ப்ரோ, தாகம் எடுக்குது தண்ணி.
இந்த காமி வாங்கிறேன்.
ஆ தம்பி, என்ன மாதிரி ஒரே விளையாட்டு தான் போலண்ணே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம இருக்க பார்த்தீங்கன்னா பாவற்கொடிச்சேனை, அதாவது இந்த அண்ணன் நகரில் சொன்னாங்க பாவற்கொடிச்சேனை. இங்கெல்லாம் காந்தி நகரம், இங்கெல்லாம் பின்னி காட்டு போகிறோம். அப்படியே இங்கெல்லாம் போனால் காந்தி நகர். நம்ம பாவற்கொடிச்சேனுடைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஊருக்கு போன ரொம்ப நாள் ஆசை. சரி, இன்றைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, போனதில்லை தானே, இதில் போவோம் பாவற்கொடிச்சேனை போயிட்டு அப்படியே சுற்றி பார்ப்போம். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, வேறு ஒரு ஊர் ஊர்களுக்கு போகணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக இன்னொரு விஷயம், கொமெண்ட் அடிக்காக முழிச்சா என்ன கதைச்சி கணக்கு எடுத்து கொமெண்ட் அடிங்க.
ம் ஓ ஃபுல்லாக கேட்கணும் நீங்கள், சரியா? அரைக்குறையில் கேட்டுட்டு அடிக்கக்கூடாது.
அது இல்லை, இப்போ வீடியோ போட்டு ரெண்டு செக்குனால கொமெண்ட் வருது.
அது ஃபுல்லாக பார்க்கறல, அதான் பிரச்சனை, சரியா? நிறைய ஊர்கள் இருக்குது, எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஊர்களை பற்றி அங்கே என்ன விசேஷம், கோயிலில் திறந்தது இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ எடுத்து போடுறோம்.
வீடியோ எடுத்து போடுறோம் இல்லையோ, நாங்கள் பார்க்கறதுக்கு வருவோம்.
ஆமாம், நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
ஆமா, அங்கே நிற்கிறாங்க.
ஆ தாமராயிரம்டா கேட்போம், என்ன ஊருண்டு?
ஆ புள்ளிக்கலாம் எல்லாம் காட்ட எங்க.
க கட் பண்ணு. ஓ ஓ இதான்டா பாவ குடிச்சேன்னு.
எங்கே இது?
போகணும் தானே அப்படின்னே?
இதில் இப்படியே போய்
எதால போகணும்?
இதால் எப்படி போனீங்கன்னா அந்த ரோட்டு வந்து கொங்கிரீட் ரோடு வரும்.
இதால போனா
இது அப்படி சுற்றி இருக்கலாம் வரும்.
அப்படி சுற்றி வரும்னே.
இதால் எப்படி போனீங்கன்னா
இது என்ன கடும் தாப்பமானாச்சு இதுக்குள்ளே?
நேர் ரோட்டா முடிச்சிங்கன்னா சரி. ஆ
கடும் தாப்பமா அது?
அந்த முன்னுக்கு கொஞ்சம் ஞாபகமாக இருக்கும் போல், தண்ணி குறைஞ்சிட்டாங்க.
வெள்ள வெள்ள தாமரை அது. போவோம் ப்ரோ, பாவ குடிச்சேன்னு இது இந்த கேள்விப்பட்டுருக்கு, வரணும் இங்கே வந்து எங்க? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கண்ட விட்டு ஒரு தாய் போகுது பாரு. மாடுக்கு எரிக்கலாம், வெக்க தாங்கிக்கலாம் போகுதா? அவர் புதையலாண்டு பயந்துட்டார் ஆள்.
உங்க கதையை கேட்டால் இந்த ரோட்டால போக சொல்லுதா, இதால போக சொல்லுதா.
அது சரிடா, நம்ம ஊருக்கால வரோண்டாப்பா. இது பாவற்கொடிச்சேனை, நம்ம இதுக்கால எப்படி வந்தாரு? இறங்க கொஞ்சம். சரி ஓகே. எங்கே பாரு, இவனில் வரானல்றா நம்மட.
ஏன் உங்களை போகிற பக்கம் போகிறதுன்னு
இவனில் ரோடு தர மாட்டானே இல்லடா போகிறதுக்கு. பள்ளத்தில் உள்ள தட்டு போகிறானு நம்மளே. கற்பனில் வரானல் கடுமாக.
சிட்டியை பக்கம் நிறுத்தாட்டு சைட்டை நிறுத்தாட்டு
இந்த சாயா பார்க்கான்.
முறைக்கணும் முறைக்கணும்
வா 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 வா
போன்றா
வாங்க வாங்கடா டேய், வாங்கலாம்டா. என்னடா இவனு நிற்கானல் ப்ரோ? ஆக்களை சைட் ஆக்கி விடுங்க. ஓட்டம் நீ போறானே இல்லை. என்ன தண்ணிக்குள்ள இறங்க தானே பார்த்தேன்னு தோணுது.
பரவாயில்ல.
டேய் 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 என்னடா அவன் ஒரு டீசெண்டாக போகிறான் அங்கே பாரு. பைக் சத்தத்து தானே ரெண்டு நகல். அவனோட டீசெண்டாக ஒதுங்கி நடந்தால் இறங்கி போகிறான். மற்றவங்களை எப்படி நிற்கான்ல பார்த்தி ஆக்கலை.
தனியானா நான் பார்ப்போம்.
தாமரை குளம் இருறா ப்ரோ. ஒருத்தர் என்ன இல்லை இந்த வீடியோ வீடியோ சும்மா வேற லெவலில் இருக்கீங்க. இப்படி ஒரு இடம் இருக்கிறதே தெரியாது. இங்கே இருக்கிறபடி அதான் இது அப்படியே அழகாக இருக்கு வழியா பார்க்கறதுக்கு.
இந்த உடனே பார்ப்போம்.
என்ன கந்தை பார்த்துப்பாங்க. நல்ல மீன் நிற்கணும் நினைக்கிறேன்டா ப்ரோ.
ஆ அதுக்கு அவன் சிறப்பு கொடுத்த வளகாட்ட விட மாட்டான்.
தூண்டல் போடலாமா? என்ன ப்ரோ நல்ல மீன் வருமா ஒருத்த பைசா வராதா? சரி
பெருசா அடி அந்த உண்டை கொண்டு போகிறேன்.
பதில் கூட கேட்ப வேண்டியதான். அது பதில் சொல்லாம இல்லைன்னு போயிட்டார். ஒரு முடிச்சு விட்டாரு. பாவற்கொடிச்சேனை இந்த பேரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஒன்றில் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது வரைக்கும் யாருமே வீடியோ எடுத்து போட்டதில்லை, நான் கூட வந்ததில்லை. முதல் தடவையாக என்ன அதிர்ஷ்டமோ தெரியல இந்த ஊரை நம்ம வீடியோ எடுக்க வேண்டி இருந்திருக்கு. அதால் என்ன மடுக்கும் பாவற்கொடிச்சேனை. பாவற்கொடிச்சேனை தானே?
ம்
ம்
ஏன் பா ஓடிட ஓடி அடிச்சான்.
கரண்ட் கம்பியாடா மேலால போய் விட்டுருக்கானல்.
ஐயோ கொண்டு போயிட்டு
யானை பெரிய பணிப்பாரு இங்கே பக்கம் கூட இல்லாட்டிக்கு தண்ணி தரமாக உடாக்கிதுடா ப்ரோ. தாகம் அடுக்குது தண்ணி.
இந்த தாங்கி தாங்கி என்ன
ஆ தம்பி என்ன மாதிரி ஒரே விளையாட்டு தான் போலண்ணே. கொங்கிரீட் வரும் பிறகு கிரவல் வரும்ண்டாரு.
காந்தி நகர் இருந்துச்சு. நிறைய மரங்களை வெட்டி போட்டாங்கடா அவர் வாங்குறேன். நேரம் இப்போ பத்து நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஆகுது ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ், பதினொரு மணிக்கிட்ட ஆகுது. அதனால் வெயில் வந்து கூடுதலாக நிற்க பார்க்குது. என்ன அது அவர் சொன்ன ரோடு தானோ கொங்கு ரோடு வர அப்படி நீட்டுங்க போயிட்டு அப்படி கரல் ரோடு வந்தாரு. ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கும் சரியான அட்ரஸ்கள் இதில் தெரியாது, கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாச்சும் ஒரு இஷ்யூ இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதை அடுத்த வீடியோவில் திருத்தி கொள்வோம். சரியா? இது எங்கே போகுது? ஓமா நல்லா இறக்கண்டா. இங்கே ஒன்று நான் பிடிக்கல, முறுக்கலை, தானா ஓடுது. அவ்வளோ ஐம்பது கிட்ட ஓடுது. காலைல பிரேக்கை வச்சு வச்சான் பாருண்ணா.
ஓ இடது பக்கம் மட்டுங்க.
இடது பக்கம் வெட்டியாச்சு வெட்டியாச்சு. இப்படி வெட்டி அந்த இடது பக்கம் முடிய ஓடி.
நான் மட்டும் கீழே கிடக்க போகிறது இல்லை.
ஓ my God, இங்கே இங்கே கொஞ்சம் குளிர்மையாக இருக்குடா ப்ரோ.
எல்லாம் தண்ணி ஊட்டிக்காங்க எல்லாம் எல்லாம் கூலாரி.
என்ன ப்ரோ உன்னிச்சைக்கு தானே போகிற? கேட்டுக்கொண்டு நிற்கிறேன்.
பச்சான்
என்னண்டு இதுதா வெள்ளம் வச்சுக்கிறா?
பச்சான் பச்சாண்டா அது
ஆ அங்கே வாங்கிட்டு வரியா? வெயிட்டு
கொண்டு வரது பேக்கலாம்.
ஹெல்மெட்டில் வச்சு கொண்டு போவோம். ஆ அப்போ அந்த ரோட்டோட எடுத்துக்கலாமேடா. அப்போ என்ன நம்ம காட்டுவழி பயணம் நம்ம போல ஃபுல்லா திரும்பி யானை வேலி யானை காடு இல்லாமல் வந்து திரும்பி. ஐயோ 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 இங்கே
உங்க ரோடு கிற ரோட்டு வந்துச்சு தெரியுமா?
ஓ
அங்கே அவருக்கு அந்த ரோட்டு வந்து வரைக்கும் போல நம்ம சுற்றி வந்துருந்தோம்.
ம் அப்போ அது லேசே, அது லேஸ் தானே.
ஆ
இந்த ரோட்டில் எங்கடா ப்ரோ போகுது? உன்னிச்சைக்கு தானே போகுது.
இதுவும் பாவ குடிச்சேன் நானா.
தெரில இது என்ன ஊரோ தெரில. யாரும் போகல, நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேணா நம்ம பாவற்கொடிச்சேனை அந்த ஊரெல்லாம் தாண்டி வந்துட்டுருக்கோம். இடையில வர்றது என்னென்ன ஊருன்னு தெரியாதானே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் பார்த்து பார்த்து. ஆ ஐயாப்பா தண்ணி தாகம் பொல்லாதது எடுக்குது. நம்மட குடு கொடுப்பான்டா. ஆமாம் தர இன்னும் வந்து சேரலையா? என்ன பள்ளம் பள்ளம் பள்ளம். ஆ இனி வராது. சரியான அட்ரஸ் யாரும் சொல்லாட்டி என்னோட கோவில் மாத்தாச்சி நாட வேண்டிய வரும்.
அதுக்கு அதுக்கு நாடு வந்து சும்மா பேசாம போகிறது இல்லை. அது சரியா லொக்கேஷன் அங்கேருந்து அனுப்பணும். அப்போ அது சரியா ரூட்டு காட்டும்.
அப்போ எங்க காட்டாத ஷார்ட் கட் அதெல்லாம் காட்டும். எங்கே போய் ஏறுதுடா இந்த ரோட்டெல்லாம் ப்ரோ? ஊருக்கு ஒரு போட்டு இல்லை உடனே போட்டையும் பெருசா காணல. என்னடா இது பள்ளிவாசல்? ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் இருக்குது. பள்ளிவாசல் எப்படி வந்ததுக்குள்ளே? என்ன ஊர் இது? ஃபஸ்ட்டு ஊரை தேடணும். இதை நெல்லு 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 நெல்லு. அந்த பிரச்சனை என்ன? டேய் முழுசுரா நடந்து.
உண்மையிலேயே போக மாட்டேன்.
ஒருவேளை நம்ம வேற எங்கேயும் வந்துட்டோமோ? உன்னிச்சேலாம் தாண்டி. இது எந்த ஊர் பஸ்ஸு? பாவற்கொடிச்சேனை தான் போகுது இந்த பஸ் எடு. பஸ்ஸை எடுக்க சொன்னால் பஸ்ஸு கீழே எடுத்து ஒன்று இருந்தியாடா அவ்வளோ நேரம். ஆடா ஆ ப்ரோ, பஸ் எடுக்கணும், பஸ்ஸு கீழே எடுத்து நீ ப்ரோ.
ஆ
இது உன்னிச்சே போகிற ரோடு அது ப்ரோ.
இங்கே இப்படி போயிட்டு இடது பக்கம் திரும்ப இப்படி நிறைய போய் போய்
இது அவ அவர்த்தருக்கு இந்த பள்ளிவாசல். அது பள்ளிவாசல் இது.
அது வண்டி இடது பக்கம் போய் அடுத்த வலது பக்கம் போக முடியும்.
இது என்ன ஒரு ப்ரோ? பாவ குடிச்சேனையா?
இருநூறு இருநூறு இல்லை.
என்னது இருநூறு இருநூறு பில்லுண்ணே. இருநூறு.
இப்படி போனீங்கன்னா அப்படி போனீங்கன்னா நேரே தான் தான்.
ஆ ஆ
இப்படி போய் ரைட் பக்கம் வந்து வலது பக்கம் திரும்ப இல்லையா?
வலது பக்கம் ப்ரோ.
இதெல்லாம் ஒரே ஊருக்கு ஜாயிண்ட் ஆகிற இடம்டா. அது சரி, எப்படிடா அப்புறம் இப்படி வந்த?
முன்னிச்ச பக்கத்தில் இந்த இது சாந்தா பக்கத்தில்
ஓ, இப்படி போனா தாண்டா, இப்படி போனா உன்னிச்சயம். சரி போச்சு. என்ன மரம்டா இது?
இதுதான் என்ன Tamil என்னண்டு என்ன மரம் அந்த பேரு இந்த கதவுக்குள்ள அனுப்பாங்க.
முதிரையா?
வந்துரு இல்லைடா.
அவ்வளோ
சரி,
சரி. அப்போ நம்ம இன்னும் உன்னிச்சைக்கு வந்து சேரல.
இன்னைக்கு வந்துட்டோம் நினைக்கிறேன். ரெண்டு ரோட்டு புரியுது இதான் போகணும்.
தண்ணி பார்த்துருக்கானே பாப்பா. உன்னிச்சைக்கு இன்னும் எவ்வளோ நேரம்டா கிடக்கு இட்டப்பா.
இல்லைடா, இது கிட்டடா ரோட்டு. ரோட்டு மணல் அந்த புதுசாக வாரம் தானே, அதான் நம்மளுக்கு தூரம் இருக்கானே.
ஓ சரிதான் நீ சொல்கிறேன்.
என்ன முப்பதை தாண்டி பைக் ஓடலே.
நம்ம முப்பது கிலோ நாற்பது கிலோ தானே வாரோம். ஓடுறதுங்கடா ஓடுறோம். அங்கே அங்கே பள்ளமும் மடுவுமா இருக்குது. மணல் ஒரு பக்கம் இழுக்குது. இவனு வேறு குறுக்கால மறுக்கால சொல்கிறார்கள். இங்கே என்னடா இது?
முன்னுக்கு போனால் தண்ணி எடுப்பாங்க, தண்ணியே தர இல்லையாடா. கடை கடை இந்த இந்த கடை கடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊரில் பேர் என்ன பார்த்தீங்கன்னா பாவற்கொடிச்சேனைக்கு அங்கால வந்த பிறகு ஊருன்னு வருது. இருநூறு வில்லாம் ஊரில் பேர். அதாவது இங்கே முஸ்லீம் மக்களும் வாழ்கிறாங்களாம், இதுக்கு அங்கால சிங்கள மக்களும் வாழ்கிறாங்க, இங்கால Tamil மக்களும் வாழ்கிறாங்க. இன்றைக்கு தான் நமக்கு தெரியும் இப்படி ஒரு போர்டரில் ஒன்று செய்ய போகிற வழியில் இப்படியான ஊர் மக்கள்லாம் வாழ்கிறாங்கன்ட்டு. நான் கேட்டேன் அவங்ககிட்ட, எப்போ இருந்து எவ்வளோ காலத்துலேருந்து இங்கே வாழ்கிறாங்க கூடுதலான்னு கேட்டேன். முஸ்லீமாக்களும் சரி சிங்களாக்களும் சரி என்று கேட்க சொன்னாங்க, என்ன இங்கே கூடுதலாக Tamil பகுதி தானே, அதுக்காகத்தான் அந்த கேள்வியில் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அந்த கடையில் இருக்க அக்கா அவங்க சொன்னாங்க என்னண்டா அவங்க அம்மாவோட காலத்தில் முதல்ல இருந்து முஸ்லீம் ஆக்கள் இங்கே இருக்காங்களாம், அதே மாதிரி சிங்கள ஆக்களும் இருக்காங்களாம் பக்கத்தில். நாங்கள் சரி ஓகே கேட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் ஒருத்தனை பள்ளிவாசலை மட்டும்தான் கண்டேன். முஸ்லீம் ஆக்கள் அப்படி யாரும் சகோதரர்களை யாரும் நான் காணலை. அதே மாதிரி சிங்களாக்களையும் நான் காணலை. இனி போகிற வழியில் காணும்னு தெரில. உன்னிச்சைக்கு எதனாக்கா போகிற? ரைட், இதால் போனால் தண்ணி திறந்துட்டுருக்காங்களா ப்ரோ?
தண்ணி தண்ணி தண்ணி
குளிக்கிறது தண்ணி திறந்துட்டுருக்காங்க ப்ரோ. நல்லா குளிக்கலாம். அடிக்கிற வைக்க மாப்பிள்ள குளிக்கணும் போயிட்டு.
மாப்பிள்ள சைடாங்களே
ரைட்டா இல்லாட்டி உன் மகளை கட்டி தர மாட்டான். அதெல்லாம் பார்ப்போம். இப்படியான தெரியாத ஊர்கள் வரும்போது தான் நிறைய விஷயங்கள் நமக்கே தெரிய வருது. இப்படி ஊர்கள் இருக்கா, இப்படி இடங்கள் இருக்கா, இப்படி ஆட்கள் இருக்காங்களான்னு தெரிய வருது. ஓகே, நல்ல விஷயம்.
எப்படின்னு பார்த்தியா, நம்ம வந்த அளவும் இது இல்லை.
என்னது
ஓ விதைக்காத அந்த காஞ்சி கிடந்தது. இந்த அளவு பச்சை பச்சை
இங்கே அதான் ஹெல்மெட் போட்டால் அந்த ஹெல்மெட் கடிக்கிற கூடடாப்பா.
கழுவு நான் ஏன் கடிக்க போகுது?
கழுவினாலும் கடிக்குது, கழுவாட்டியும் கடிக்குதா. போட்டு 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 இந்த ஹெல்மெட் இதாயிட்டு. சரி, இனி நீங்கள் எவ்வளோ நேரம் காஞ்ச காஞ்செல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே வாங்க, அந்த இயற்கையை ரசிப்போம். அப்படியே தண்ணி அப்படியே திறந்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, பார்த்து வாங்க அப்படியே. அதெல்லாம் வேண்டா, மாறி போகிறதுக்கு விதைக்கிற போல வயல். இங்கேல
இந்த தண்ணி போகுது, ரெண்டு போகும் போகுது.
இங்கே ரெண்டு போகவும் விதைப்படும் நினைக்கிறேன்.
மாறி பண்ண டவுட் தான் அந்த தண்ணி
தண்ணி நிற்காதா, பள்ளம் ஏத்தமாக இருக்கு. ஆயம் எப்படி இருக்கு பாருங்க, சும்மா பச்சை பசேன்னு இருக்கு. அங்கால அவ்வளோ காஞ்சி போய் கிடந்தது. இப்போ வரும்போது இங்கெல்லாம் ஃபுல்லாக பச்சை பசேன்னு வருது.
அப்போ குழனி பக்கம் திறந்து பாருங்க ஏன்டா ப்ரோ?
அப்படிலாம் ஒட்டு போட்டுவாரா?
இல்லை அங்கே என்ன தெரியல. என்ன தாண்டா வழியால் போனால் இதெல்லாம் திறந்து இருக்க பார்த்தா அங்கேயும் திறந்து அந்த தண்ணி தான் இங்கே வரும்னு நினைக்கிறேன்டா. ரோட்டை பாரு எவ்வளோ பெண்டு சுற்றி வருது திரும்பி யூட்டன் போட்டு. போன முறை அப்படி தான் ஒன்று குளிக்க வந்து பேஸ்லேருந்து காசுலேருந்து லைசர்லேருந்து முழுதையும் நனைஞ்சி எடுத்துகிட்டு போனேன். ஒன்றுச்சே ரோட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். சரி தெரியல. சுற்று சுற்று சுற்றுன்னு எங்கால பக்கம் சுற்றிட்டு வந்து நிற்க போகுது. பேசாமல் இதில் குதிப்போமா ப்ரோ? இந்த ரோட்டு ஒன்று போகுது, இந்த ரோட்டு போகுது, எந்த ரோட்டு கூட உன்னிச்சை போகுது?
தண்ணி எங்க இருந்து அந்த ரோட்டு குடி.
உன்னிச்சை நான் போகிறேன் என்னையா ஆண்ட தலை என்ன இதுக்கெல்லாம் போகிறவனே. எல்லாரும் இந்த கடும் யோசனை திருறாங்க ஒரு வேண்டா.
அவன் அவனுக்கு அவன் அவன் கவலை.
இங்கே சொன்னால் சரியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு இவர் அவர் நீங்கள் ஒரு அவர்.
அவரு
இந்த உன்னிச்சை நான் பார்க்காம போகிறல.
ரோட்டு எங்க குடிச்சிட்டு நான் பார்க்காம போகல.
ஓ எங்கே தாங்க ரெண்டே கூட்டி கூட்டி போகிறேன் நாங்கள் பார்க்குறேன். டை கட்டக்கார தொங்கல் எல்லாம் கூட்டி தர்றீங்க பார்ப்போம். எங்கே போகுது இந்த ரோட்டெல்லாம்? ஒரு ரோட்டை மிஸ் ஆகுனா ஒரு ரோட்டுக்கு வந்து ஏறுதுண்ணே. பேசாம பாடி படுப்போமா?
அதான் நடக்க நடக்கும்.
என்ன சாந்தா கொண்டுட்டோமாடா? உன்னிச்சை உன்னிச்சை சாந்தா கொண்டு விட்டானுல்லோ.
அக்கா நிற்கிறேன்.
அந்த ஒரு அண்ணன் நிற்கான். அவன் அக்காடை கேட்போம். உன்னிச்சைக்கு எதனாக்கா போகிற? குடி தண்ணியாடா போகிறது இல்லை?
காட்டுல
உன்னிச்சைக்கு இப்படியே ரோட்டில் நான் வந்ததே இல்லையாடா வாழ்நாளில்.
நானும் வரலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் உன்னிச்சைக்கு
நான் அடிக்கடி வந்து போகிற மாதிரி இருக்கு வரைக்கா.
இப்படியும் காட்டு பக்கத்தில் உன்னிச்சைக்கு வந்து ஏறுறது இருக்கா சிஸ்டம் தெரியாது நமக்கு. மெயினால வாரம் மெயினால போகிறோம்.
ம்
பாரு எதுவும் சங்கிலி விழுதாண்டி.
அந்த வெயிலுக்கு வாட்டா இல்லை வாட்டல.
ம் ம் பாவம் விட்டு அதுக்காலும் போக சொல்லுவா போல. அந்த கையில் உன்னிச்சைக்கு உன்னிச்சைக்கு அதில் ஒரு போல போலாமா? ஆவா இது என்ன ஊர்றாது? கரவெட்டுன்னு கரவெட்டியாறு பாரதேச முன்னெடுத்த குழு கரவெட்டியாறு. இது என்ன? இது எடுப்புற அப்படியே கரவெட்டியாறு விஜிதா வித்யாலயம்.
கேள்விப்பட்டியா?
இன்றைக்கு தான் நாங்கள் அந்த கரவெட்டியாறு இந்த ஊருக்கே வாரோம். சரி நில்லுங்க வாரேன். சரி எப்படி இருக்குண்டி?
ரெண்டு ரோட்டு புரியுது.
இல்லை எதிராக ஒன்றுச்சு வர ரோட்டு. அப்பா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.